தோழர் மணி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் அவர்கள்.
அன்பார்ந்த தோழர் அனைவருக்கும் எஸ்சிடிசி சிஐடி சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் கடந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் தமிழகம் முழுவதும் இருபத்தி மூணு மண்டலங்களில் மண்டலங்களில் காத்திருப்பு போராட்டங்கள் துவங்கி பணியில் உள்ள தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் ஒரே இடமாக பல்லவன் சாலையில் முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது நாள் காவல்துறையினர் வந்து உங்கள் கோரிக்கைகளை அரசு ஏற்றுள்ளது, ஆகவே நீங்கள் போராட்டத்தை கைவிடுங்கள் என்று வந்து கூறினார்கள். ஆனால் நமது மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் எங்கள் கோரிக்கை அனைத்துமே நிறைவேறும் வரை நாங்கள் போராட்டங்களை தொடர்வோம் என்றதும் அவர்கள் கைது பண்ண முயற்சித்து அந்த போராட்ட களத்தில் இருந்த அனைத்து தொழிலாளர்களும் மூன்று பிரிவுகளாக பிரிந்து ஆங்காங்கே சாலை மறியல் செய்து அன்னைக்கு சென்னை தவிக்கிற அளவுக்கு அனைத்து தோழர்களும் கைதாகினார்கள். அதற்கு பின்னர் மூன்றாவது நாள் அயனாவரம், தாம்பரம் இப்படி ஒரு இடங்களில் தொடங்கப்பட்டு இன்று தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒன்பதாவது நாளாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரவும் பந்தலிலே படுத்து தூங்கக்கூடிய அவல நிலைக்கு இன்று தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். நெல்லையில் கடந்த வாரம் நடக்கும்போது சரியான மழை, ஆனா இருந்த தொழிலாளர்கள் பந்தலை விட்டு யாருமே வெளியே போகவில்லை. அனைவரும் இருந்த சேரை தலையில் பிடித்துக் கொண்டு அப்படி அவல நிலையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்கு பல்வேறு அமைப்பினர் நாம் தமிழர் கட்சி வந்தாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி கிருஷ்ணசாமி வந்தாங்க, அதே போல சேலத்துல மகளிர் அமைப்பு, இப்படி பல்வேறுபட்ட அமைப்புகள் ஆதரவு கொடுத்தார். அதன் ஒரு பகுதியாக அரசு தமிழ்நாடு எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்து போராட்டம் நடத்துவதை மனதார சிஐடி சார்பில் முதலில் வாழ்த்து கண்டித்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இரண்டு அரசுகளும் இன்று போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணம் வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார். பல தொழிலாளர்கள் இறந்தே விட்டார்கள். அவர்கள் அந்த பணத்தை அடையாமலே இறந்து விட்டார்கள். ஓய்வு பெற்று அந்த பணத்தை வைத்து ஒரு குழந்தைகள் திருமணம் நடத்தலாம், ஒரு வீடு கட்டலாம் என கண்ட கனவையெல்லாம் வீணாக்கி கொண்டிருக்கிற இந்த அரசு இருக்கிறது. அதுபோக சாரி அந்த பணியில் இருக்கும்போது அந்த தொழிலாளர்கள் இறந்தால் அந்த தொழிலாளர்களுடைய மனைவி மகள் வேலை கொடுக்கும் என்பது இருந்து வந்தது. ஆனால் இப்போது ஒரு தொழிலாளி இறந்து விட்டார் என்றால் அந்த தொழிலாளியோட குழந்தைகள் ஒரு பதினைஞ்சு வயசு பதினைந்து வயசு இருக்கிறால் பணி செல்ல முடியாது, படிக்க முடியாது. ஆனால் இப்பொழுது அந்த தொழிலாளி இறந்த மூன்று வருடங்கள் கூட அந்த குழந்தைகள் சேர வேண்டும். இல்லை என்றால் அந்த குழந்தைகளுக்கு வேலை கிடையாது என்ற திட்டத்தை இன்று நம்ம தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளது. அது ஒப்பந்தம், எந்த எந்த ஒப்பந்தமா இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட காலங்களில் பேச கிடையாது. இவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், அரசு ஊழியராகவோ பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம், தனியார் மயமாக்க மாட்டோம். தனியார் இருந்தது அரசு உடைமையாயிற்று. ஆனால் இவரோ அரசு உடைமை தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார். சென்னையில் ஐந்து டிப்போவை தனியார் கொடுத்துவிட்டார்கள். இப்பொழுது மின்சார பேருந்து அனைத்துமே தனியாருக்கு இயக்கப்படுகிறது. அதில் ஆனால் எம்டிசி என்று போட்டிருக்கும், அரசுக்கு கிடையவே கிடையாது. ஒவ்வொரு பணி மணி இரண்டு இரண்டு டிப்போக்கள் பற்றி நடைபெறுகிறது. அந்த தனியார் பேருந்து இயக்குற தொழிலாளி படுக்கிறது, அந்த சார்ஜ் ஏத்துறது, அங்க வசூல் கட்டுறது எல்லாமே தனி. ஏற்கனவே இருக்கிற நிரந்தர பணியாளர்கள் படுக்கும் ஓய்வறை எல்லாமே தனி. அப்படி இரண்டு முறைகளை இன்று சென்னையில் ஐந்து டிப்போக்களில் இன்று இந்த விடியல் அரசு உருவாக்கியுள்ளது. அதுபோல இவர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு மருத்துவ காப்பீடு கெஞ்சி கூத்தாடி கேட்கிறார்கள், கொடுக்கவே மாட்டேங்கான். அறுபது வயசு தாண்டவர்கள் நிறைய பேர் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சுகர், பிரஷரு, கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நன்றி கெட்ட ஒரு இருதயம் இல்லாத ஒரு வஞ்சனையான அரசாக செயல்பட்டு போக்குவரத்து தொழிலாளிகள் நடுத்தருவில் தள்ளி கொண்டிருக்கிறது. பேருந்துகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் வழங்குவது, அமைச்சர் போக்குவரத்து பிரதான தலைவர்களை கண்டு பேசுவது கிடையாது. எங்கேதான் இருக்கிறார் என்றே தெரியவில்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இருந்தாலும் நேரம் கருதி எங்களுக்கு ஆதரவு கொடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்ற அரசு ஊழியர் சங்கத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.